எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற இந்த சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு மூணு வீடியோ போட்டிருக்காரு. ஒரு வீடியோ எடுத்தோன்னே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம கேஒய்சி அப்டேட்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட் என்னென்னா, விட்ராவல் எப்போ வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமான சந்தேகம். அந்த விட்ராவல் வந்து வேறு வழியே கிடையாது. எலெக்ஷன் வந்து நமக்கு இன்னும் முடியலை. ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்தியா முழுக்க எலெக்ஷன் நடத்து நடக்கிற நடத்துது. அதனால் நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தா, நமக்கு பேமெண்ட் வந்து ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் என்னென்னு பிளான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நாம் அவர் ஜூன் நாலு வரைக்குமான மொத்த நாள் கணக்கெடுத்துட்டோம். அவர் ஜூன் ஜூன் நாலாம் தேதி விட்டுட்டு அஞ்சாம் தேதி பேமெண்ட் போடுறான்னு வச்சுக்குவோமே, அஞ்சாம் தேதி எல்லாருக்குமே பேமெண்ட் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்குவோம். அது பிரகாரம் அவர் எப்போ பேமெண்ட்டை நிறுத்தினார், அந்த ஜூன் நாலு வரைக்குமான மொத்த டேஸ் எவ்வளோ வருது, இதையெல்லாம் கணக்கு போடும்போது நமக்கு மொத்த தொகை எவ்வளோ வருதுன்னு ரெண்டு தரப்பாக நம்ம பிரிச்சிருந்தோம். ஒன்று வந்து myv three md forum அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய டோட்டல் சப்ஸ்கிரைபர். ஸோ இவங்க தான் மைவி த்ரீயோடைய சீரியஸ் இன்வெஸ்டர்ஸ், அதாவது அதுக்குள்ளே வந்து முதலீடு போட்டவங்க அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அப்போ நம்ம அன்னைக்கு அந்த கணக்கெடுக்கும் போது ஒரு ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் பேர் இருந்தாங்க. அப்போது அந்த ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் பேர் வந்து நம்ம வந்து இவங்க குரோம் மெம்பர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கீழே ஒருத்தே ஒரே ஒரு ஆள் மட்டும் டவுன்லைனில் வந்திருக்கிறாங்கன்னு எடுத்து அதை ஒரு கணக்கு போட்டு மொத்த தொகை எவ்வளோ வருதுன்னு சொன்னோம். ஆனால் மொத்தமாக அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணது, மைவி த்ரீனோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணது கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அறுபது லட்சம் பேர்னு நம்ம கூகுள் குரோ கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம பார்த்தோம். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் பார்த்தா அந்த அறுபது லட்சம் பேர்னு காமிக்கிறதே வந்து எனக்கு என்னமோ ஒரு ஃபேக் மாதிரி தெரியுது. ஏன்னா டம்மியாக அந்த ஆப்புக்குள்ளேயே இவங்க ஏதோ ஒரு அறுபது லட்சம் பேர் இன் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே மென்ஷன் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரியுது. எல்லாமே அறுபது லட்சம் பேர் இன்ம அதை இன்ஸ்டால் பண்ணி அங்கே ஒரு டேட்டா காமிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மைவி த்ரீ ஆப்புங்கிறது ஒரு ப்ராப்ளம் வந்தது பார்த்தீங்களா ஆரம்பத்தில். அப்போ இருந்து அறுபது லட்சம்லாம் காமிக்கல, ஐம்பது லட்சம் பேர் தான் வந்து அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது யூசர்ஸ் வந்து ஐம்பது லட்சம் பேருன்னு சொல்லிட்டு நம்ம அந்த போய் அந்த ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அந்த ஆப்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோடைய பர்டிகுலர்ஸில் வந்து ஐம்பது லட்சம் அப்படின்னு இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அதே ஐம்பது லட்சம் தான் காமிக்குது, கூடவும் இல்லை குறையவும் இல்லை. அது எப்படி ஃபிக்ஸடாக ஒரு ஐம்பது லட்சங்கிறது அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா சில பேர் வந்து என்ன இருப்பாங்க, லெஃப்டாக இருப்பாங்க, அன்இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஆளுகள் கூடி இருப்பாங்க, இது நடந்திருக்கும் இல்லையா? ஆனால் ஐம்பது லட்சங்கிறது அப்படியே காமிக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, குரோம் மெம்பருங்கிறது மொத்தம் எண்பத்தையாயிரம் பேர் தாங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க குரோம் மெம்பருங்கிறது அஞ்சு லட்சம் பேருங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க அதை வந்து சீரியஸ் மைவி த்ரீ வந்து சீரியஸாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா மைவி த்ரீ எம்டி ஃபாரம்ங்கிற அந்த யூடியூப் சேனலை அந்த எம்டி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஆளாக அவங்களா தான் இருப்பாங்க. அதனால் ஒரு ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் பேர் தான் ப்ரோ மெம்பராக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது கீழே உள்ளவங்க முன்ன பின்ன வேறு வேறு பேக்கேஜெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ எல்லாருமே வந்து மோஸ்ட்லி நான் விசாரித்த வரைக்கும் க்ரோ மெம்பராக தான் இருக்கிறாங்க. க்ரோ மெம்பரை விட்டுட்டு வேறு எந்த ஒரு மெம்பராகவும் அவங்க இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. ஸோ நம்ம அதெல்லாம் அந்த டேட்டாலாம் எடுத்து மொத்தமாக அந்த ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் பேர் தான் அப்படின்னா அவர் எவ்வளோ பேமெண்ட் தரணும். இன்னொன்று நம்ம டேட்டா எடுத்தோம் அறுபது லட்சம் பேர் சொல்கிறாங்க இல்லையா, சரி அறுபது லட்சம் பேர் எடுத்துக்குவோம், அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டுக்கலாம். நாலில் ஒரு பாகம் மட்டுமே எல்லாமே க்ரோ மெம்பராக இருக்கிறாங்க, மற்றதெல்லாம் மற்ற கேட்டகரி இருக்கிறாங்கன்னு அந்த கேட்டகரி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு டேட்டா எடுத்து மொத்தம் எத்தனை நாள் வருது, அவர் வந்து எத்தனை நாளைக்கு எத்தனை பேர்த்துக்கு எவ்வளோ தொகை கொடுக்க வேண்டியதாக வருதுன்னு கணக்கு போட்டோம் அப்படின்னா அது எங்கேயோ போகுது. வெறும் ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் பேருக்கு கணக்கு போட்டாலும் அது எங்கேயோ போகுது. அப்போது இந்த ப்ராப்ளம் எலெக்ஷனுக்காக ஒரு ரீசன் சொல்லி அவர் வந்து அந்த பேமெண்ட்டை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது, அந்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு அவர் பே பண்ண வேண்டிய தொகை அப்படிங்கிறது பெரிய அளவில் ஒரு பெரிய தொகையாக இருக்குது. அவ்வளோ தூரம் முதல்ல ஒரு ஆனஸ்ட்டாக பண்ணுவாரா, தன்னுடைய பேரை கம்பெனியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தான் முயற்சி எடுத்து பண்ணுவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவ்வளோ தொகையை எப்படி அவர் வந்து டேக்கிள் பண்ணி எல்லாத்துக்கும் பேமெண்ட் பண்ண போகிறாருன்னு தெரியல. இப்போ இருபத்தி மூணாம் தேதி வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எலெக்ஷன் அந்த தருணத்தில் தமிழ்நாட்டு எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஜூன் நாலு வரைக்கும் இந்த கெடுபிடி தொடரும். அதாவது ஐம்பதாயிரத்துக்கு மேலே நீங்கள் கேரி பண்ணுறது, யாருக்கு என்ன பண்ணுற ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, இதையெல்லாம் வந்து அங்கங்கே பறக்கும் படையை வச்சு அவங்க வந்து அதை நம்ம பிடிப்பாங்க இல்லையா. இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணியாச்சு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் அந்த பணத்தையெல்லாம் எப்பயும் போல் கொண்டு போகலாம் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி அனௌ அனௌன்ஸ் பண்ணி இருபத்தி மூணாம் தேதி நமக்கு வந்து இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி நமக்கு தந்தி நியூஸ் பேப்பர், நிறையா நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க, தந்தியில் ஒரு ஹெட்லைன் மாதிரியே போட்டிருந்தாங்க. ஸோ அதை கூட நான் உங்களுக்கு ஒரு இமேஜாக ஸ்லைடில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அப்போது பணத்தை கொண்டு போகிறது கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம மைவி த்ரீ ஆப்பை யூஸ் பண்ணுறவங்க பெரும்பாலான ஆளுங்க தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இப்போ அவருக்கு என்ன சொல்கிறாரு, இந்தியா முழுக்க எலெக்ஷன் இதுதான் ரூல்ஸ் அப்படிங்கும்போது நம்ம அது வரைக்கும் ஒன்றும் ஜூன் நாலு வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போது இது வந்து ஏதோ பர்பஸாக நான் வந்து மக்களை வந்து ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அது மைவி த்ரீயுடைய அவர் லீடர் போல், அவர் அவருக்கு கீழே உள்ள அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஒரு வீடியோ மூலியமாக பதில் சொல்கிறாரு. இப்போ நிறையா மக்களும் வீடியோ மூலியமாக பதில் சொல்கிறாரு. ஒரு வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் போட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, அந்த வீடியோவில் பேசுகிறாரு. அவர் வந்து எல்லா என்னென்ன சோசியல் நெட்வொர்க்கில் இது என்னென்ன மாதிரியான ஆன்லைன் பிஸ்னஸ் இருக்கோ, நம்ம யாரெல்லாம் நம்மகிட்ட வந்து அப்புறம் அந்த ஃபோர்காட்டு, அப்புறம் எஸ்பிஓ, அப்புறம் இன்னொன்னெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லையா, எல்லாத்துலேயுமே அவர் லீடராக இருக்கிறாரு. அதை பற்றின வீடியோ நிறையா போட்டிருக்காரு. அவர் வந்து அந்த வீடியோ போட்டு என்ன சொல்கிறாருன்னா, உடனே நான் வந்து இதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னா மக்கள் வந்து சில பேர்த்துக்கு ஹார்ட் அட்டாக் கூட வந்துடலாம். அதனால் அவர் வந்து மெல்ல மெல்ல ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஸ்டெப்பாக வந்து ஒரு பக்குவமாக எடுத்து வைக்கிறாரு. ஸோ அதாவது ஏன் டவுன்லைனில் உள்ளவங்களுக்கெல்லாம் இஎம்ஐ கட்டுறதுக்கு பிரச்சனை வந்த போது இஎம்ஐ இப்போ நான் கட்டிகிட்டு இருக்கிறேன், ஏன்னா அவங்க மூலியமாக நான் ஒரு பெனிஃபிட் எடுத்துருக்கிறேன், அப்போ அவங்களுக்கு நம்ம வந்து இஎம்ஐ கட்டுறது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், எல்லாத்துக்கும் வந்து இஎம்ஐக்கு வந்து இந்த ரெண்டு மாதம் வந்து நான் தான் பணம் கொடுத்தேன், மூணு மாதம் நான் தான் பணம் கொடுத்தேன், உங்கள் டவுன்லைனில் உள்ளவங்களை நீங்கள் வந்து விட்டுறாதீங்க, ஏன்னா அவங்க மூலியமாக நீங்கள் வருமானம் பார்க்குறீங்க, அவங்க நீங்கள் வந்து காப்பாற்ற அவங்கள காப்பாற்ற வேண்டியது ரொம்ப ஒரு முக்கியமான உங்களுடைய கடமை. நான் எப்படி எல்லாத்துக்கும் வந்து இஎம்ஐக்கு சப்போர்ட் பண்ணுறனோ நீங்களும் சப்போர்ட் பண்ணி உங்கள் டவுன்லைனில் உள்ளவங்களை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இது மாதிரி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, யாரெல்லாம் இப்போ வந்து கமெண்ட்டில் வந்து நிறையா அவர் அந்த myv three md forum அந்த யூடியூப்பில் அந்த எம்டி பேசுன உடனே அடுத்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்கள்லேயே கமெண்ட் எங்கேயோ போயிடும், கட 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 கடன்னு வந்து நிறைய கமெண்ட் வந்துடும். அதில் எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம், நீ withdraw போடுவியா போட மாட்டியா அப்படி ஒன்று. இன்னொன்று வந்து உங்களுடைய முக தாட்சணிக்காக தான் நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எல்லாரையும் போய் கேஸ் கொடுக்க வச்சிடாதீங்க, எங்களை இறங்கி போராட வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டு. இன்னொரு கமெண்ட் என்ன அப்படின்னா, சரி அப்படி போய் நம்ம வந்து போராட ஆரம்பிக்கிறோம், நாமளே கடன் வாங்கி போட்டிருக்கோம், சொந்தக்காரங்களை ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறோம், அப்புறம் தெரிஞ்சவங்கெல்லாம் உள்ளே வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறோம், நாம் போய் களத்தில் இறங்கி வாங்க போராடலான்னு போராடி ஒரு கேஸை கொடுத்து தூக்கி அவர் உள்ளே வச்சுட்டாங்கன்னா அப்போ யார்கிட்ட போய் காசு கேட்கறது? ஏன்னா அவரே உள்ளே வச்சுடுவாங்களே, உள்ளே வச்சதுக்கப்புறம் அது ஏதாவது பிரச்சனையாகி போய் இப்போ ஏதாவது கேட்டுட்ருக்கிறோம், ஏதாவது வந்து கிடைக்குமான்னு பார்த்து பேசிகிட்டு இருக்கிறோம், லீடர்கிட்ட பேசுகிறோம், அவங்களுக்கு மேலே உள்ளவங்க பேசுகிறோம், அவங்களுக்கு மேலே உள்ள பேசுகிறோம், இதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது. தூக்கி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சட்ட ரீதியாக பார்த்துக்கிறேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவங்க வந்து கை தூக்கிட்டாங்க, இல்லை நான் லாஸ் ஆகிட்டேன், நான் வந்து அதாயிட்டேன் இதாயிட்டேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஏன்னா யாருக்கிட்டையும் ஒரு ப்ராப்பரான ஒரு லீகலான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஏன்னா இவங்க தெளிவாக பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே இன்கம் கொடுத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை, இது வாழ்நாள் முழுக்க கொடுப்போங்கிறது ஒரு வாய்ப்பு வச்சு தானே எல்லாமே. இது உத்தரவாதத்தின் அடிப்படையில் எதுவுமே கிடையாது. யாரும் போய் கேஸ் கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா அவர் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் போய் கேஸ் கொடுக்கறது தான் அவர் எதிர்பார்ப்பார். ஏன்னா நீங்கள் கேஸ் கொடுத்துட்டீங்கன்னா எப்போ கேஸ் கொடுத்து பிரச்சனையாகுதோ அந்த நிமிஷமே அவர் என்ன பண்ணிடலாம், சொல்லிடலாம், நான் யாருக்கிட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட் பணம் வாங்கல, யாருக்கிட்டையும் நான் மாதம் மாதம் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ரிட்டனாக எதுவும் நான் வந்து ஒரு ப்ரூஃபெல்லாம் கொடுக்கல, நானாக வந்து ஒரு இன்சென்டிவ் மாதிரி ஒரு போனஸ் மாதிரி அவங்களுக்கு கொடுக்கலான்னு இருந்தேன். அதுக்கு இத்தனை நாள் தான் கால பீரியடு, இவ்வளோ மாதம் தான் கொடுப்பேன், அவ்வளோ மாதம் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டுலாம் வந்து நான் எதுவும் வந்து எந்த ஒரு ரிட்டர்ன் கமிட்மெண்ட்டும் கொடுக்கல. கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன், வாழ்நாள் முழுக்க கொடுக்கலாங்கிறது என் எண்ணம். ஆனால் இப்படி ஆனதுக்கப்புறம் நான் எங்கேருந்து கொடுக்க முடியும், எனக்கே கம்பெனி இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை அப்படின்ட்டு அவர் கையை தூக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. இப்போ ஏன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கத்தா நம்ம போய் கம் இன்வெஸ்டர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது யாருக்கு சாதகமாக போகும்னா மைவி த்ரீக்கு ரொம்ப சாதகமாக போகும். அப்போது ஸோ எல்லாருமே வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி ஒன்றும் பண்ண முடியாமல் அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இந்த சூழ்நிலை. ஸோ உங்களோட லீடர்கிட்ட போய் கேளுங்க. இப்போ ஒரு லீடர் என்ன பண்ணுறாரு, தனக்கு கீழே உள்ளவருக்கு இஎம்ஐ பே பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி இஎம்ஐ வந்து அவருக்கு கட்டிட்டு இருக்கிறதா சொல்கிறாரு. உங்களை யார் அறிமுகப்படுத்த வச்சு உங்கள் மூலியமாக ஒரு வருமானம் பார்த்துட்டு லாபம் சந்தா சம்பாதிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் நீங்களும் என்னோட இஎம்ஐக்கு நீ எனக்கு பதில் சொல்லு, நீ சொல்லி தானே நான் போட்டேன், பணம் வந்துடும் அப்படிங்கிற நம்பி தானே நான் லோன் எடுத்து போட்டேன். நிறைய பேர் வந்து நிறையா உஜ்ஜீவன் மாதிரியான, இன்னும் வந்து குழு மாதிரியான நிறையா லோக்கல், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வட்டி அதிகம். நான் பேங்கிங்னு சொல்லுவோம். பேங்கிங் செக்டார் அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு ப்ரொஃபைல் இருந்து அவங்க ஒரு ஜாப்பில் இருக்கிறாங்க, அந்த ஜாப்பு வந்து அவங்களுக்கு பே ஸ்லிப் இருக்குது, அதுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது, அக்கௌண்ட் சேலரிக்கு உண்டான எல்லா விதிமுறையும் இருந்தால் தான் அவங்க பேங்கிங் செக்டாரில் போய் ஈவன் வந்து ப்ரைவேட் பேங்க் கூட அவங்க என்ன பண்ண முடியும், லோன் வாங்க முடியும். ஆனால் ஒரு கை ஒரு கையில் சம்பளம் வாங்குறாங்க, ஒரு வெளியே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து பேங்கிங் செக்டரில் போய் கடன் வாங்க முடியாது. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி கடன் கொடுக்கறதுக்கு நான் பேங்கிங் இருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு ஒரு இன்கம் வந்து அசம்ஸில் எடுத்தோ ஏதோ ஒரு பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க கடன் கொடுத்துருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பேங்கிங் செக்டரில் போய் வந்து ஒரு பர்சனல் லோன் வாங்கினீங்கன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வரும்னா, இங்கெல்லாம் வாங்கினா இருபத்தி நாலு இருபத்தாறு பர்சன்ட் உங்களுக்கு என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்கிறேன். நீங்கள் பேங்கில் போய் வாங்கும்போது விட இங்கே அப்படியே டபுள் மடங்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆகும். அப்போது கட்டக்கூடிய கால நீளம் வந்து இப்போ அங்கே அஞ்சு வருஷம் போடுறாங்கன்னா இங்கே மூணு வருஷம் தான் போடுவாங்க. கால நீளம் கம்மியாக இருக்கும், ஆனால் கட்ட வேண்டிய தொகை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இது மாதிரியான நிறையா நான் பேங்கிங்கில் வந்து லோன் எடுத்து போட்டிருக்கிறாங்க. இப்போது இஎம்ஐ கட்டுறதுக்கு தடுமாறிட்டு இருக்கிறாங்க மக்கள். நான் சொல்கிறது வந்து இது இப்போ நடந்துட்டுருக்கிற நிதர்சனமான சூழ்நிலை. இது மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது இப்போது எலெக்ஷன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு. நம்ம எலெக்ஷன் கமிஷனும் அனௌன்ஸ் பண்ணிருச்சு, நீங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகிறது வர்றது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஷ் அண்ட் கேரிக்கே அவங்க ஐம்பதாயிரத்துக்கு மேலே எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு கேஒய்சி அப்படிங்கிறத கையில் எடுத்துக்கிட்டாங்க. கேஒய்சி இப்போ அடுத்து லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் சொல்கிறாரு, மைவி த்ரீ உறவுகளே, மைவி த்ரீ கம்பெனியிலிருந்து ஃபோன் பண்ணி கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணுறோம், ஒரு ஓடிபி வரும், ஓடிபி சொல்லுங்கலாம் சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அதையெல்லாம் நம்பாதீங்க. நாங்கள் மைவி த்ரீ கம்பெனியிலிருந்து அது மாதிரியான எந்த வெரிஃபிகேஷனும் வந்து கேஒய்சி அப்டேட்டுக்காக கேட்கலை, நீங்கள் அதையெல்லாம் நம்பி நீங்கள் டீட்டெயிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. கடைசி வீடியோ எம்டி, அதாவது சத்யானந்த் போட்டிருக்காரு. அதற்கு கமெண்ட் போட்டிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், withdraw எப்போ கொடுப்ப அப்படின்னு சொல்லி அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. திரும்ப திரும்ப அந்த கமெண்ட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்தவங்கெல்லாம் ஏற்கனவே சம்பாரிச்சிட்டாங்க, நாங்களாம் இப்போ தான் வந்தோம், ரீசெண்டாக நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்கிட்டோம், நாங்கள் வந்து அங்கே வாங்கி போட்டிருக்கோம், இங்கே வாங்கி போட்டிருக்கோம், சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்லணும், எங்களை வந்தவங்களுக்கெல்லாம் என் சொந்தக்காரங்களும் இருக்கிறாங்க அவங்களுக்கு பதில் சொல்லணும், நான் என்ன பண்ணுவேன், சம்பாதிச்சிருந்தால் பரவாயில்ல மைவித்திரி மூலியமாக, நான் இப்போ தான் உள்ளே வந்தேன் லாக் ஆகிட்டேன், இப்போ தான் உள்ளே வந்தேன் லாக் ஆகிட்டேன், நிறையா கமெண்ட்ஸ் அதில் பார்க்க முடியுது. அதில் ஒருத்தர் கேட்டிருக்காரு, இப்போ தான் உனக்கு தெரியுமா எம்எல்எம் கம்பெனி பற்றி வந்து என்னென்ன போயிட்டுருக்கு, பிரச்சனை போயிட்டுருக்குன்னு ரொம்ப காலமாக இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், அப்போல்லாம் உங்களுக்கு காதில் ஏறல, இவங்க இழுத்து மூணுனதுக்கு அப்புறம் தான் நான் இப்போ தான் வந்தேன் இப்போ தான் வந்தேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பதில் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த கமெண்ட் எல்லாம் எடுத்து படித்து பாருங்கள். யூடியூப் சேனல் பேர் முதலே சொன்ன மாதிரி my V three M D forum அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் நிறையா வந்து ஒருத்தன் கமெண்ட் போடுறது, அதுக்கு பதில் சொல்கிறது, அது கமெண்ட் போடுறது, பதில் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா மைவி த்ரீ வீடியோ பற்றி போட்டோம்னா நிறையா பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ் வந்து இந்த பேட் கமெண்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஏன் அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. நாம் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோம்னா, பணம் போட்டவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை, நீங்கள் உங்களுக்கு அவர் தான் வாங்கினா அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்க போகிறாரு, வாங்கி சந்தோஷமாக இருங்க. நாங்கள் இனிமேல் பணம் போடுறவங்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் நீங்கள் ஏன் கோபப்படுறீங்கன்னு தெரியல. நீங்கள் தான் ஒரு தரமான கம்பெனிகளை வாழ்நாள் முழுக்க லாபம் வரத்துக்கு உண்டான ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கிறீங்க. உங்களுக்கு யார் அடுத்தடுத்து உள்ளே வந்தாலும் வராமல் போனாலும், ஏன்னா ஏழு பேர்த்துக்கு மேலே நீங்கள் அடுத்து யாரையும் சேர்க்க முடியாது. அடுத்து பேர்னா இன்னொருத்தருக்கு ஐடி போட்டு அவங்களுக்கு தான் உங்கள் குடும்பத்திலேயே இன்னொருத்தருக்கு அவங்களுக்கு கீழே கொண்டு வரணும்னா நீங்கள் உங்களுக்கு கீழே கொண்டு வர முடியாது. உங்கள் ஒய்ஃப் பேர்லேயோ உங்கள் அம்மா பேர்லேயோ அப்பா பேர்லேயோ யாரோ ஒருத்தர் பேரில் போட்டு தான் இன்னும் அடுத்து கொண்டு வர முடியும். ஸோ கொண்டு வந்ததுக்கே ஏழு பேருக்கு உங்களுக்கு சரியான வருமானம் வருது அப்படின்னா அதை அவர் கொடுக்க போகிறாரு. ஜூன் நாலாம் தேதியிலேருந்து உங்களுக்கு பேமெண்ட் பல்காக வரப்போகுது. சிங்கிள் கேட்சாவில் உங்களுக்கு என்ன ஆக போகுது, சிங்கிள் கேப்சாவில் வந்து உங்களுக்கு எல்லா பேமெண்ட் ரிலீஸ் ஆக போகுது. அப்படிங்கும்போது ஏன் இந்த பயம், இந்த பதட்டம், இது வேண்டாம். ஸோ எல்லாரும் நான் என்ன சொல்கிறேன், விழித்துக்குங்க. நான் வந்து நீங்கள் இது வரைக்கும் நடந்த ஒரு எம்எல்எம் பிஸ்னஸ் சார்ந்த எல்லாவுடைய இஷ்யூ எடுத்து போட்டு பாருங்கள். எல்லாருமே வந்து காலத்தை அப்படியே மெல்ல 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 அப்படியே ஏதோ ஒரு ரீசன் வந்து சொல்லி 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 சொல்லியே அதை அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பல ஆண்டுகள் அப்படியே ஓடி போயிடும். அப்புறம் நாமளே அதை விட்டுட்டு சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இது மாதிரி தான் இதுவுடைய ஸ்ட்ராட்டஜி, இதுவுடைய வழிமுறை இதுதான். உடனே போய் அவங்க சொன்னாங்க அப்படின்னா அது பெரிய பிரளயத்தை, பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இப்போ ஒரு சொன்னார், கமல சொன்னார் இல்லையா, போய் ஒரு கேஸ் கொடுக்கவும் பயமாக இருக்குது, கேஸ் கொடுத்து உள்ளே போயிட்டு நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்ட்டே நம்ம என்ன பண்ணுவோம், சரி வெயிட் பண்ணுவோம், நம்ம உணர்ச்சி வசப்பட்டு வரதையும் கெடுத்துட வேண்டாம், சரி நமக்கு இல்லாட்டி பரவாயில்ல, நமக்கு நம்மளை நம்பி வந்தவங்களுக்காவது ஏதாவது வந்துடட்டும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எல்லையற்ற பொறுமையை கடைபிடிக்க வச்சு கடைபிடிக்க வச்சு கடைபிடிக்க வச்சு அப்புறம் அப்படியே என்ன ஆயிரும், அது ஒன்றும் இல்லாமல் போயிடும். இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம டேட்டாவை எடுத்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் நடந்த எம்எல்எம் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அந்த எல்லா டேட்டாவும் எடுத்து தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதையும் தாண்டி நம்ம வந்து புதுசாக ஒருத்தர் உள்ளே வராங்க, நம்ம சொல்கிறத கேட்காம உள்ளே வராங்க அப்படின்னா அனுபவப்பட்டு தான் அவங்க என்ன பண்ண முடியும், அவங்களுடைய இந்த ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு புதிய அனுபவத்தை அவங்க பெற முடியும். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் வணக்கம், பாய்.